Hi friends, welcome back my channel. இன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்ப குளிர் அதிகமாகிடுச்சுங்க டெல்லியில். ஸோ அதனால் வந்து பசங்களையும் வெளியே அனுப்புறதில்ல. ஆனால் இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து என் பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத தான் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தேன். பாருங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் தனித்தனியாக வீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களோட வீடாக, இது வந்து இவங்களோட வீடா. ஏன்னா வெளியிலையும் விடுறது இல்லை பசங்களுக்கு. பொது நாளைக்கு டிவி செல்லும் பார்த்து அவங்களுக்கும் போர் அடிச்சிருச்சு. அதனால் அவங்களாவே செப்பரேட்டாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இவங்களோட விளையாட்டு சாமான் எல்லாம் தனியாக, புக்கு பேக்கு இவங்களோட வீடு இது. இது வந்து இவங்களோட வீடு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டி குழந்தைங்க எப்படி எல்லாம் விளையாட வைப்பீங்க, என்ன பண்ணுவீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் பசங்க இது காலையிலேருந்து டிவி பார்த்தே அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. திருப்பி கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்தாங்க, அதுவே தப்புன்னு பிடுங்கி வச்சுட்டேன். அதனால இங்கே வந்து இந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம வீடு எவ்வளோதான் ஒதுங்க வச்சாலும் இந்த மாதிரி பண்ணி பண்ணி திருப்பி எல்லாத்தையும் கசக்கிடுவாங்க. அவங்களோட சொற்று முதல் கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்காரு இவர். ஆ
தாத்தா தாத்தா
தோத்தம் இல்லை, கௌதம்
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 கௌதம் கௌதம்
கௌதம் கௌதம்
கௌதம் அண்ணன் சொல்ல சொல்லுங்க.
கௌதம் கௌதம்
கௌதம் கௌதம்.
போப்பா லூஸ்பா
லைக் பண்ணுங்க.
எந்திரி. சரி, இன்னைக்கு மம்மூஸ் பண்ணுவோமா? ஓகே, அம்மா மம்மூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. அம்மா
பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு மைதா மாவை எடுத்து கொஞ்சமாக சலிச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு அளவுக்கு மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சேம் சப்பாத்தி மாவு அளவுக்கு தான் பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஆனால் சப்பாத்தி மாவு மாதிரி ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது கோதுமை மாவுலேயும் ஹெல்த்தியாக பண்ணலாம். ஆனால் இது வந்து அசாம் ஸ்பெஷல், எங்கள் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது தான். அதனால வந்துட்டு அவங்கள மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருக்கோம். ஒரு முட்டைக்கோஸு, 2 கேரட்டு, 3 ஆனியன், கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துருக்கு. இதை வந்து ஒரு கற்று வச்சு நல்லா சீவிக்கோங்க. இப்போ தான் இங்கே வந்து டெல்லியில் வந்துட்டு விண்டருக்கு லீவ் விட்ருக்காங்க. ஏன்னா அந்த அளவு பனி இருக்குது அப்படின்றதுனால பசங்களுக்கு லீவ் விட்ருந்தாங்க. அதனால ஈவினிங் டைம் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி மம்மூஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருந்தேன். எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. முட்டைக்கோஸு, கேரட்டு, அது கூடயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்றப்பயே அதில் இருக்க தண்ணியெல்லாம் சாரெல்லாம் வெளியாகிற அளவுக்கு நல்லா அமுக்கி அமுக்கி பிசைஞ்சு அந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம், சேம் ப்ராசஸ் தான். அது மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல தண்ணியாக சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் புழிஞ்சு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். ஃபுல்லாக தண்ணி பூரா எடுத்துட்டீங்க என்னென்னா, ஏன்னா நம்ம தண்ணி எடுக்காமல் விட்டோம்னா அப்படியே அது ஒழுகிரும். அதனால தான் தண்ணி ஃபுல்லாத்தையும் வெளியே எடுத்துருவோம்.
ஃபுல்லாக ஒரு பொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துடலாம். டெய்லி நம்ம வீட்டில் இருக்கிறப்ப பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா தான் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் கொஞ்சமாக அது கூட இஞ்சி கொத்தமல்லி சேர்த்தாச்சு. அது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்தாச்சு. ஏன்னா தண்ணின்னு வந்து நம்ம உப்பு எடுக்கிறப்ப எடுத்துட்டோம், அதனால தான். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம வேக வைக்க போகிறப்ப அதுவே உள்ளே வெந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக தான் இது பண்ணியிருக்கோம். அதனால வந்துட்டு அப்படியே மமூஸ் கூடயே சேர்த்து வேக வச்சாலே வெந்துடும். எங்கள் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு இதை அடிக்கடி தருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் பசங்களும் பொது நாளைக்கு கேட்டுகிட்டே இருந்தாலும் நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். அது மாதிரி மாவு ஆல்ரெடி நல்லா ஊறியும் ஊறிடுச்சு. அதை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கலாம். இது சேம் நம்ம ஊர் கொலக்கட்டை தாங்க. அதை இந்த பக்கம் மைதாவில் செய்கிறதுனால மமூசுன்னு பேர் மட்டும்தான் தனி, மற்றபடி நம்ம விநாயகர் கொலக்கட்டைன்னு சொல்லுவோம், கைப்பிடி கொலக்கட்டைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அதில் ஸ்வீட் வைக்கிறோம், இதில் வந்துட்டு காரசாரமாக வைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுலேயே வந்து பன்னீர் கூட வச்சு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்து வெறும் முட்டைக்கோசு கேரட் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இது சின்னதாக கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாக இருக்கணும். அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப லேசாக இருக்குது. அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து அப்படியே உள்ளே வந்து இந்த முட்டைக்கோசு கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மம்மூஸ் மாதிரி நம்ம இது பண்ண போகிறோம். நம்ம வந்து கொலக்கட்டைக்கு மிஷின் வச்சு பண்ணுவோம், கையில் வச்சு பண்ணுவோம். இது வந்து அப்படியே கையில் வச்சு பண்ணுறது தான். உங்களுக்கு என்னென்ன ஷேப் பண்ண தெரியுதோ அந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி அப்படியே மெமூஸ் பாத்திரத்தை மட்டும் உள்ளே வச்சு அப்படியே வேக வைக்கிறது தான். நார்மல் நம்ம இட்லி பாத்திரத்துலேயே வச்சு வேக வைக்கலாம். இது வந்து எங்கள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்துச்சு, அதனால் அவங்கக்கிட்ட வாங்கி அதனால் அதுலேயே பண்ணியாச்சு. நீங்கள் இதை இட்லி பாத்திரத்துலேயே நம்ம அவிச்சு எடுத்துக்கரலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. நம்ம கொலக்கட்டை எப்படி பண்ணுவோமோ அதில் வந்து பூரணம் வைக்கிறதுக்கு பொதுவாக நம்ம வந்து இந்த கேரட்டு கேப்சிகமும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம். எப்பயும் போல் கீழே கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு மம்மூஸ் பாத்திரத்தை வச்சு நல்லா வேக விட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான மம்மூஸ் ரெடி ஆயிரும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதில் கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். நான் அது இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன். சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கு வந்துட்டு ஒரு புதினா சட்னி மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டோம். இல்லாட்டி கொத்தமல்லி அந்த மாதிரி பச்சை மிளகா நம்மளுக்கு இல்லாட்டி சாஸ் வச்சு கூட பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.